அரக்கோணம் அருகே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் விலையேற்றத்தால் பொதுமக்கள் கடும் அவதி. கோடை காலத்தில் பொதுமக்களின் அவசியத்தை அறிந்து விலையேற்றம் செய்யப்பட்டதாக குற்றச்சாட்டு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த தக்கோலம் பேரூராட்சியில் பொதுமக்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் வகையில் கடந்த அதிமுக ஆட்சியில் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் பேருந்து நிலையம் ஆகிய இரண்டு பகுதிகளில் சுத்திகரிக்கப்பட்ட தானியங்கி குடிநீர் விநியோகம் செய்யும் என்று அமைக்கப்பட்டது. ஒரு குடும்ப அட்டைக்கு இருபத்தி ஐந்து லிட்டர் இலவச சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரும் அதற்கு மேல் தேவைப்படுவோர் இருபத்தி ஐந்து லிட்டர் ரூபாய் ஐந்து என விலை நிர்ணயம் செய்யப்பட்டு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்து லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் விலை பத்து ரூபாயாக விலையேற்றம் செய்யப்பட்டதாக பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. மேலும் குடும்ப அட்டைக்கு வழங்கி வந்த இருபத்தி ஐந்து லிட்டர் இலவச குடிநீர் நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வந்தனர். மேலும் தக்கோலம் பேரூராட்சி நிர்வாகம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மையத்தை தனிநபருக்கு தாரை வார்த்ததாகவும் கோடை காலத்தில் பொதுமக்களின் குடிநீர் அவசியத்தை அறிந்து வியாபார நோக்கத்தில் விலையேற்றம் செய்யப்பட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதுகுறித்து பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் கூறுகையில், பொதுமக்கள் பயனடையும் வகையில் வீடுகளுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க மையம் அமைக்கப்பட்டது.
ரூபா பஜார் இது கிடையாது. நாலு பேர் நாலு பேர் தெரு தெரில பத்து சாவுது ஹைதராபாத். நான் காசு தரா நீயே பாரு அப்படின்னு. நீ எனக்கு அட்வான்ஸ் நூறுரூபா கொடுத்தா எப்படி?